பைக்கில் வந்து கேட் அருகில் நிறுத்தும் இளைஞன் ஒருவன் கேட்டில் இருக்கும் பையில் உணவுப் பொட்டலமும் தண்ணீர் பாட்டிலும் போட்டுவிட்டு செல்கிறான். கடிகாரத்தை உள்ளங்கையில் வைத்து அமுதன் நேரத்தை கவனித்துக் கொண்டிருக்க நொடிகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. மற்ற கடிகாரங்களையும் பார்க்கின்றான். நேரம் மிக சரியாக இருக்கின்றது. தீவிரமாக யோசித்துவிட்டு மெயில் ஓப்பன் செய்கிறான். ராகவனின் மெயிலை பார்த்தபடியே அவருடன் அலைபேசியில் பேசுகிறான் அமுதன். பேசி முடித்து அலைபேசியை பார்க்க யாழினியின் 10 மிஸ்டு கால்கள் இருக்கின்றது. தருணும் கால் செய்திருக்கின்றான். கை கடிகாரத்தில் அலாரம் வைக்கின்றான். அமுதன் அங்குமிங்கும் நடக்க நொடிமுள்ளின் சப்தம் மட்டும் கேட்கின்றது. மேஜையின் மீதிருக்கும் அலைபேசி மணியடிக்க டெல்லி ஆஃபீஸ் என டிஸ்பிளே காட்டுகிறது. அலைபேசியை எடுக்கும் அமுதன் சோபாவில் அமர்ந்து ஆன் பண்ண முயல அவன் கையிலிருந்து அலைபேசி கீழே விழ அமுதனும் கீழே சாய்கின்றான். கீழே கிடக்கும் அலைபேசியில் ரிங் முடிந்து அது மிஸ்டு காலாக மாறுகிறது. கைக்கடிகாரத்தில் நேரம் 8:03. அது மிக பெரியதாக தெரிகிறது. முதல் நாள் அலைபேசியில் அழைப்பு வந்த நேரம் 8:51 காட்டுகிறது. சட்டென்று டைம் சிறிதாக மாறுகிறது. கை கடிகாரம் அமுதனின் உள்ளங்கையில் இருக்கின்றது. மிரண்டு போகும் அமுதன் அங்கிருக்கும் சுவர் கடிகாரங்களை பீதியுடன் பார்க்கின்றான். காரில் அமர்ந்தபடியே அமுதன் ராகவனின் செல்போனில் அம்மா தம்பியிடம் பேசி முடித்து செல்போனில் டைம் பார்க்க 8:55. ராகவனை எதிர்பார்த்து காத்திருக்கும் அமுதன் இருக்கையில் சரிகின்றான். வெளியில் வரும் ராகவன் நேரத்தை பார்க்க.
படுக்கை அறைக்குள் வரும் அமுதன் ராகவன் தந்த கை கடிகாரத்தை கழற்றி நேரத்தை பார்க்கின்றான். 8:54. கை கடிகாரத்தை படுக்கையில் வைத்துவிட்டு அமுதன் படுக்கையில் கால் நீட்டி படுக்கின்றான். அமுதனின் டைம் முடிந்து இதயம் துடிக்கும் சப்தம் கேட்கின்றது. அமுதனின் கைக்கடிகாரத்தில் நேரம் 8:55. கடையில் தண்ணீர் வாங்குவதற்காக அமுதன் சாலையை கடப்பதற்கு முன் நேரத்தை பார்க்கின்றான். யாழினியின் கார் உரசியபடி வந்து நிற்க காரின் முன் கீழே விழும் அமுதனின் கைக்கடிகாரத்தில் நேரம். சீட் பெல்ட்டை கழற்றிவிட்டு வெளியே வரும் அமுதன் நேரத்தை பார்க்க ஆட்டோவை கை காட்டி ஏற முயல டைம் முடிந்து கீழே விழும் அமுதனின் கைக்கடிகாரத்தில் நேரம். லேப்டாப்பில் மெயில் அனுப்பிவிட்டு அமுதன் டைம் பார்க்க லேப்டாப்பை ஆஃப் செய்து முடிய அமுதன் லேப்டாப் மீது சாய்ந்துவிட அமுதனின் கைக்கடிகாரத்தில் நேரம். மேஜையின் மீதிருக்கும் அலைபேசி மணியடிக்க 8:50 40 வினாடிகள். செல்போனை எடுத்து வந்து அமுதன் சோபாவில் அமர்ந்து ஆன் செய்ய முயல செல்போன் கீழே விழ சுவர் கடிகாரத்தில் டைம் 8:51. அனைத்தையும் நினைத்து பார்த்துவிட்டு அமுதன் மிரட்சியுடன் நிற்கின்றான். தலைக்குள் குண்டு வைத்து தகர்ப்பது போல் இருந்தது. சுற்றிலும் இருக்கும் கடிகாரங்களை பார்க்க அமுதனின் இதய துடிப்பு அதிகமாகியது. எல்லா கடிகாரங்களிலும் முள்கள் ரிவர்ஸில் வேகமாக சுழலுகின்றது. விபத்துக்குள்ளான காட்சி அமுதனின் நினைவுக்கு வந்து வந்து போகின்றது.